நான்காவது செய்தியாக கேரளா மாநிலத்தில் பாஜகவின் அந்த பட்டியல் பிரிவைச் சேர்ந்த மாநில செயலாளராக இருந்தவர் ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டார். வீட்டிலேயே தாய் முன்பும் தன்னுடைய மனைவி முன்பும் அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதில் தொடர்புடைய ஒரு பதினஞ்சு பேருக்கு அந்த மாவட்ட நீதிமன்றம் வந்து தூக்கு தண்டனை விதித்திருந்தது சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்பு. அதன் தொடர்ச்சியாக அந்த தூக்கு தண்டனை விதித்த நீதி அரசர் விஜி ஸ்ரீதேவி அவர்களுக்கு வந்து தொடர்ந்து கொலை மிரட்டல்கள், இது போன்ற த்ரெட்டன்ஸ் கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுவுமே PFI இயக்கத்தைச் சேர்ந்தவர்களிடம், தடை செய்யப்பட்ட அந்த PFI இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், இப்போ நான் அதோட பொலிட்டிக்கல் விங்காக இருக்கக்கூடிய எஸ்டிபிஐயில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட அந்த த்ரெட்டன்ஸ் கால் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு கேரளா காவல்துறையும் சொல்லியிருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மையிலே அந்த அந்த கொலை பற்றிய செய்தி படித்த உடனே கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி போச்சு. ஒரு பத்து பாஞ்சு பேர் சேர்ந்து கூட்டாக வந்து வீட்டை முற்றுகையிட்டு காவலுக்கு கொஞ்சம் பேர் வாசல் நிற்கிறாங்களாம், அடுத்து யாரும் உள்ளே வரக்கூடாது சொல்லிட்டு. அதாவது எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாங்க பாருங்க.
With deadly weapons.
ஆமாம், டெட்லி வெப்பன்ஸு. அதாவது ஒரு எமோஷனலாக வந்து கொலை பண்ணுறதில்ல, திட்டம் போட்டு இந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மிக மிக சரியானது. இதுக்கு ஆயுள் தண்டனை அதெல்லாம் குறைக்கவே கூடாது. ரோட்ல இருக்கார், எங்கேயோ இருக்காருன்னா கூட பரவாயில்ல, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கண் முன்னாலேயே பண்றான்னா எந்த அளவுக்கு ஈவிரக்கமே இல்லாத மரத்து போன ஏ இதயமா இருக்குன்னு பாருங்க. மிருகங்களோட மோசமானவங்க. அதனால இந்த தண்டனையில வந்து மேல்கோர்ட்டில் போய் யாரும் வந்து இது பண்ணக்கூடாது வேண்டிக்கிறேன். சரியான தண்டனை. அப்படிப்பட்ட படுபாதக செயல் செஞ்சிருக்கிறார்கள். அந்த நீதி அரசி, நீதி அரசு என்று சொன்னீர்கள், நீதி அரசி அவர்கள் அவருக்கு உண்மையிலே ஒரு பெரிய கிரேட் சல்யூட்.
ஆமாம், நீதி அரசு
சரியான தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. நம்முடைய இந்திய நாட்டினுடைய சுதந்திர பாரதத்தினுடைய வரலாற்றிலேயே ஒரு கொலை குற்றத்துக்கு ஒரே சமயத்தில் இத்தனை அதிகமான பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட இதுவே முதல் முறை. ஆனால் அந்த முதல் முறை கூட அப்படியே தொடர வேண்டும். அப்போதுதான் இப்படிப்பட்ட பயங்கரவாத செயல்களுக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக இது அமைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதில் பாருங்க, இந்த எஸ்டிபிஐ சேர்ந்தவர்கள் மிரட்டியிருக்கிறார். அதான் இப்போ செய்தி வந்திருக்கிறது. PFIயை தடை செய்யும் போது பிஎஃப்ஐயோடு தொடர்புடையது எஸ்டிபிஐ என்பது உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரியும். சாதாரணமாக பேப்பர் படி வாசிக்கூடியவனுக்கே தெரியும். ஆனால் எஸ்டிபிஐ இது வரைக்கும் நம்முடைய அரசாங்கம், சென்ட்ரல் மத்திய அரசாங்கம் தடை செய்யலை. ஏன்னு எனக்கு இன்னும் புரியல. ஏன்னா அது அரசியல் கட்சியா.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து தலைவர்களுக்கு எங்கள் போலீஸ்காரங்களாம் பாதி பேருக்கு மேலே அங்கே பாதுகாப்பு கொடுக்கறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுவே எங்கள் போலீஸ் ஃபோர்ஸு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இங்கே உள்ள ஹிந்து இயக்க தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. ஏன்னு சொன்னோம்னா எஸ்டிபிஐ மூலமாக அச்சுறுத்தல் வந்து கொண்டிருக்கின்றது என்று தமிழ்நாடு அரசு, இப்போ உள்ள ஸ்டாலின் அரசு சுப்ரீம் கோர்ட்டில் அஃபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பயங்கரவாத அமைப்பு எஸ்டிபிஐ. ஆனால் அதே எஸ்டிபிஐ கூட நாங்கள் கூட்டு சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுவோம் என்று அதே திமுக சேர்ந்த அமைச்சரும் பேசுறாரு. எஸ்டிபிஐ கூட சேர்ந்து நாங்கள் வந்து போட்டியிடுவோம் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். அப்போ அவங்கள என்ன அரசியல் பண்றாங்கன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. பயங்கரவாத அமைப்பு, அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்று இவங்க அஃபிடவிட் தாக்கல் செய்யப்பட்ட அமைப்போட இவங்களே சேர்ந்து தேர்தலை போட்டியிடுவாங்களாம். அப்போ மக்கள் உயிர் மேலே இவங்களுக்கு அக்கறை இருக்கா இல்லையா நமக்கு புரியவே மாட்டேங்குது. அரசியலுக்காக என்ன வேணா செய்யக்கூடிய தயாராக திமுக அதிமுக இருக்கின்றது என்பது நமக்கு எனக்கு இது மூலம் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அப்படிப்பட்ட எஸ்டிபிஐ தான் இந்த மிரட்டலை விடுத்திருக்கிறது. ஆகவே அந்த எஸ்டிபிஐ குண்டர்கள் மீது தக்க நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். சும்மா மிரட்டல் நம்ம வந்து இது பண்ண முடியாது. மிரட்டுறானா பின்னணியிலே இருக்கிறனால மிரட்டுறான் இல்லையா? அதனால் அவங்கள வந்து அதே சமயத்தில் இந்த எஸ்டிபிஐ தடை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக மத்திய அரசு புரிந்து கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம், இஸ்லாம் என்பதை நீங்கள் நான் உலகம் முழுக்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாம் எப்படி ஒரு மெக்கால அரே சவுதி அரேபியாவில் தோன்றியது இல்லையா, எப்படி அங்கிருந்து மற்ற நாடுகளுக்கு பரவியது, நீங்கள் பா அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் இஸ்லாம் எடுத்து படித்து பாருங்க. ஒவ்வொரு ஊரில் எப்படி வந்தாங்க எப்படி வந்தாங்க படித்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு மனுஷனுக்கு வந்து சாவு பயம் இருக்கும். அதாவது இந்த இடத்துல திடீர்னு பாம்புன்னு சொன்ன உடனே இங்கே ஒரு பத்து பேருக்கு நல்லா ஏஞ்சி ஓடுவாங்க. இன்ஸ்டிங்க்ட் அது, தன்னறியாம ஓடுவாங்க. ஏன்னா உயிரை காத்துக்கொள்ள வேண்டுங்கின்ற பயம் ஒரு சாதாரண ஒவ்வொரு உயிருக்கும், அது வந்து எலி, பூனை, நாய், நரி, மனுஷன் வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கும். இன்ஸ்டிங்க்ட் அது. இந்த மரண பயத்தை காட்டியே உலகம் முழுக்க பயன்ப பரப்பப்பட்ட சித்தாந்தம் ஒன்று இருக்குமானால் இஸ்லாம் தான். ஐயோ நான் செத்து போயிடணும், என் குடும்பம் செத்து போயிடுமோ, அந்த பயந்து போய் தான் இஸ்லாத்துக்கு மாறினாங்க. உலகம் முழுக்க இப்படி தான் நடந்தது. எடுத்து படிச்சு பாருங்க. இது வேணா நீங்க மறுக்கலாம், ஆனால் அதான் உண்மை. ஆகவே இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. This legacy is continuing, தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, நூபுர் சர்மான்னு ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, முகமது நபி என்கின்ற அந்த சல் இறை தூதர் ஒரு சின்ன குழந்தைய போய் கல்யாணம் பண்ணிட்டாரு. வந்து ஹதீஸ்ல இருக்கு, குரான் எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன்ல உடனே உன்னை கொலை பண்றேன், ஃபத்வா விதிக்கிறேன், மிரட்டல்.
நூபுர் சர்மா சொன்னது சரிதான், என்ன தப்பு என்ன இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. உடனே அவரை கொன்னுட்டாங்க ராஜஸ்தான்ல. இதே போல நாடு முழுக்க. ஆகவே இப்படி எங்களை பற்றி ஏதாவது நீ பேசினா உன்னை வெட்டிடுவேன், அந்த வாயை கீச்சிடுவேன், இப்படிதான் இப்படி சொல்லி சொல்லியே இதற்கு பயந்துதான் இஸ்லாம் உலகம் முழுக்க இப்படிதான் பரப்பப்பட்டிருக்கு. நம்ம நான் வந்து அடிச்சு சொல்ல முடியும், இந்த நாட்டில் வந்து எத்தனை கோடி முஸ்லீம்கள் இருக்கார்களோ அந்த அத்தனை கோடி முஸ்லீம்கள் எல்லாருமே யாருமே வந்து சவுதி அரேபியாவிலேருந்து கஜினி முகமது, அங்கிருந்து மங்கோலியாலேருந்து பாபர் வாரிசு யாருமே கிடையாது. எல்லாம் மதம் மாறினவங்க தான். அப்படி மதம் மாறின அத்தனை பேருமே ninety nine point nine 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 percent பயந்தோ அல்லது இந்த நெருக்குதலுக்கு தாக்குதலுக்கு தாக்கு பிடிக்க முடியாமலோ ப மதம் மாறினவங்க தான். யார் அப்படியே குரான் உசத்தி பெரிய தத்துவம் அப்படி எனக்கு தெரிஞ்சு யார் மதம் மாறின மாதிரி தெரியல. அவங்களுடைய வாரிசுக்கு தான் இன்னைக்கு இருக்காங்க. இது நான் நிச்சயம் சொல்ல முடியும், உண்மையாக சொல்ல முடியும். ஆகவே தொடர்ந்து இந்த இஸ்லாத்துல மிரட்டல், கொலை மிரட்டல் என்பது தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பழக்கமாக அந்த இஸ்லாத்துடைய வரலாற்றோடு கூடவே சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது இப்பொழுது வந்திருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும். இன்னைக்கு பாருங்க எந்த அளவுக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கெல்லாம் வந்து முஸ்லீம் பெரும்பான்மையாக இருக்கணும் அந்த போய் மேலப்பாளையத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மேல் விசாரம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லோக்கல் எஸ்ஐ முஸ்லீம் மேலே ஏதாவது நீங்கள் ஒரு சின்ன எஃப்ஐஆர் போடணும் போட மாட்டான், தயங்குவாங்க. காவல்துறை அஞ்சும். இத்தனைக்கு காவல்துறைக்கு துப்பாக்கி இருக்கு, ஆம்பு பா எல்லா எல்லா பாதுகாப்பு இருக்கு, ஒரு ஜட்ஜுக்கு எல்லாமே இருக்கு. தொடர்ந்து ஜட்ஜுக்கு வந்து அச்சுறுத்தல் வருகின்றது சொன்னால் எந்த அளவுக்கு வந்து இவருடைய அந்த சிஸ்டம் இருக்கு பாருங்க. ஆகவே காவல்துறைக்கும் நீதிபதிக்கும் கோர்ட்டுக்கும் இப்படிப்பட்ட அச்சுறுத்தலை எதிர்கொள்ளக்கூடிய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது முக்கியமானது. அதனால அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டால்தான் நீதி இங்கே நிலைக்கும், காவல்துறை தன்னுடைய கடமை ஒழுங்காக செய்ய முடியும். ஆகவே காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி வலியுறுத்துகிறது.